நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
போகும்போது அங்கும் உங்களுக்கு இன்னும் தேவையான என்னென்ன என்பதை நீங்கள் உணர முடியும். பிறகு நீங்கள் கல்லூரியில் சென்ற போது இன்னும் என்னென்ன வசதிகள் நம் ஊருக்கு தேவை, நம் வீட்டிற்கு தேவை, நம் நாட்டிற்கு தேவை, நண்பர்களுக்கு தேவை, இந்த உலகிலே இருக்கிற மற்ற நாடுகளுக்கும் நமக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன, நாம் அவர்களைப் போல வளர வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை வளர்ந்து கொண்டே வரும். அந்த வளர்ச்சி பெறும்போதும் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதையெல்லாம் நடத்த உங்களாலேயே முடியும். அப்போது நீங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக நின்று அதை தேர்ந்தெடுத்து வரும்போது உங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மக்களாட்சியிலே.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. என்ன சத்தம் வரணும் கொஞ்சம். பாரத் மாதா கி. நன்றி, நன்றி. நல்லா அருமையாக பேசுறீங்க. வணக்கத்திற்குரிய பெரியவர்கள், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் நண்பர்களை அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள். இன்று ஜனவரி 26 ஒரு மிக முக்கியமான நாள். 1950ஆம் ஆண்டில் இதே நாளில் நமது இந்திய அரசியலமைப்பு அமலுக்கு வந்தது. இது நம்ம நாட்டின் ஜனநாயகத்தின் அடிப்படை ரீதியாக அமைக்கப்பட்ட முக்கியமான ஒரு நாள். இந்த அரசியலமைப்பை உருவாக்கியவர்களில் பாபா சாஹேப் அம்பேத்கர் உள்ளிட்டவர்களின் முயற்சிகள் மற்றும் தியாகங்களை நாம் நினைவு கூற வேண்டும். அவர்கள் சுய நிர்ணயத்தின் உரிமை, சமத்துவம் மற்றும் மனித உரிமைகளை நமக்கு அளித்தார்கள்.
இந்த நாளில் நாம் அனைவரும் நமது கடமைகளையும் உரிமைகளையும் உணர வேண்டும். இளைஞர்களை, உங்கள் சக்தி, கனவு மற்றும் உழைப்புதான் இந்தியாவின் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றும். இன்றைய நாளில் நம் நாட்டின் வீரர்கள், தியாகிகள் மற்றும் நாட்டை பாதுகாத்து வருபவர்களுக்கு நன்றி சொல்வோம். ஒரு இந்தியராக பெருமையுடன், ஒற்றுமையுடன் செயல்படுவோம். இறுதியில் ஜெய் ஹிந்த் என்று முழங்க நம்ம தேசத்திற்காக அயராது உழைப்போம்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ. தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே. தலை கொடுத்தார் அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
சட்டம் நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால்தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்திவிடு, சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையிளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை
வேதஸ்ரீ பிரியா. என் பெயர் சா தேவதர்ஷினி. என் பெயர் சா சானு. என் பெயர் டி கனிஷ்கா. என் பெயர் யோ கோஷிகா. நாங்கள் மெல்லிசை பாடல் பாட போகின்றோம். தாயே இந்திய தாயே, ஒரு தமிழ் பாட்டு பாடுவாயே நீயே. தாயே இந்திய தாயே, ஒரு தமிழ் பாட்டு பாடுவாயே நீயே. இமயமும் குமரியும் எல்லை, எங்கள் இதயத்தில் எல்லை இல்லை. இமயமும் குமரியும் எல்லை, எங்கள் இதயத்தில் எல்லை இல்லை. தாயே இந்திய தாயே, ஒரு தமிழ் பாட்டு பாடுவாயே நீயே. மாநிலங்கள் பல உண்டு, எங்கள் மனசோ எப்போதும் ஒன்று. மாநிலங்கள் பல உண்டு, எங்கள் மனசோ எப்போதும் ஒன்று. மதங்களும் ஜாதியும் வேறு, நாம் மனிதராய் மாறும் போது இப்போது. தாயே இந்திய தாயே, ஒரு தமிழ் பாட்டு பாடுவாயே நீ. எத்தனை எத்தனை மொழிகள், அவை அத்தனை உன்னம் விழிகள். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். கொடி பறக்குது கொடி பறக்குது கோட்டை மேலே கொடி பறக்குது, மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்ற பெற்ற கொடி பறக்குது, வட்டு வண்ண கொடி பறக்குது, மனது தாயின் கொடி பறக்குது, தியாக உன்னத்து கொடி பறக்குது, கொடியை நாடு கொன்றுவோம். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பெயர் சு சிவன்யா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன்.
படிப்போச்சு.
நான் கூட வந்த தலைப்பின் பெயர் குடியரசு தின கவிதை. குடியரசு வந்தது, குடியுரிமை தந்தது, அஹிம்சை வென்றது, விடுதலை பெற்றது, காந்தி சொன்னது, அம்பேத்கர் சட்டம் வகுத்தது. நாடு ஒன்று பட்டு நின்றது. மாறு மலர்ச்சி பிறந்தது. தேசிய கொடி தலை ஓங்கி நின்றது. இந்தியார் மானம் நிம்மதி கொண்டது. குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Good morning, all of you. My name is Nitya. I am studying second standard. Today is 26 January and we are celebrating 76th Republic Day. First, I wish you all very happy Republic Day. Republic Day is national festival of our country. Republic Day teaches us to live in unity, peace. Thank you. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஸ்விகா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது ஒரு கவிதை கூற வந்துள்ளேன். எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை சாதி, எத்தனை பிரிவுகள், எத்தனை சாதி, எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள்தான். இருந்தாலும் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள்தான். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சா சுவாசிப்போம். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சா சுவாசிப்போம். வாழ்க மக்கள், வளர்க பாரதம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம். என் பெயர் இத்திகா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது ஒரு கவிதை கூற வந்துள்ளேன். அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை சிரித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு. வணக்கம். என் பெயர் தாவர்ஷாலினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கூற வந்த தலைப்பு பெயர் குடியரசு தின கவிதை. குடியரசு தேசம் நம் தேசம், நெடும் புகழ் ஓங்கி ஒளி வீசும். அன்பின் வழியில் நாம் சென்றோம், அகிம்சை வழியில் அதை வென்றோம். இந்தியன் என்று பெருமை கொள்வோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோகனிஷ்கா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கூற வந்துள்ள தலைப்பின் பெயர் குடியரசு தின கவிதை. இந்தியன் என்பது நம் வேற்றுமையில் ஒற்றுமை நம் மகிமை. நம்மை பிரித்து சிறுமைப்படுத்தும் தீய சக்திகளிலிருந்து வேரறுத்து இந்தியன் என்று பெருமை கொள்வோம். வாழ்க மக்கள், வாழ்க பாரதம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Standard Keerthika.
Good morning, everyone. My name is D. Kirtika. I am studying second standard. Today I am here to speak about one of the great personality, Dr. APJ Abdul Kalam. Dr. APJ Abdul Kalam was a great scientist, leader, writer, and above all, a great human being. He was popularly known as Missile Man of India. He was the 11th President of India. He was a man of simple living and higher thinking. Thank you.
Very good. Next வந்து அஸ்விதா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்மிதா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் ஒரு பாடல் பாடப் போகிறேன். தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லு ஜெய். தாயும் காத்திட தன்னை காத்திட சொல்லு ஜெய். நம் இந்திய தேசமது, ரத்தம் சிந்திய தேசமது. நம் இந்திய தேசமது, ரத்தம் சிந்திய தேசமது. காந்தி மகன் வந்தால் கண்ணியோடு பூமி இது. வண்ணம் பல வண்ணம், நம் எண்ணம் ஒன்றல்லோ. பறவையில் பல ஒன்றல்லோ, வானம் ஒன்றல்லோ. தேகம் பலவாகும், நம் ரத்தம் ஒன்றல்லோ. பாசையில் பல ஒன்றல்லோ, தேசம் ஒன்றல்லோ.
சாப்பிடு.
ஜெய் ஹிந்த்.
நீ ఏం కలుసుకోలేదా?
அருமையா பேசினாங்க. நெக்ஸ்ட் வந்து கீர்த்தனா, செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
అది ఆంటీ ఏం పాటకి?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீர்த்தனா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது மகாத்மா காந்தி அவர்களை பற்றி பேச போகிறேன். மகாத்மா காந்தி நமது தேச தந்தை ஆவார். காந்தியடிகள் மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். காந்தியடிகள் அக்டோபர் 1869ஆம் ஆண்டு போர்பந்தர் என்று ஊரில் பிறந்தார். காந்தியின் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. தேச தந்தை மகாத்மாவை பற்றி வணங்கும். நன்றி, வணக்கம்.
கிளாப் பண்ணலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மைதிலி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். விடுதலை போராட்ட வீரர் ஜவஹர்லால் நேரு பற்றி கவிதை. வெள்ளை மனம் கொண்டவர், குழந்தைகளுக்கு மனம் தந்தவர், நாட்டுக்கு உயர்த்தவர், சுதந்திர வீரர், காந்திக்கு நம்பிக்கை உடையவர், ரோஜாவே ராஜாவே, ஆசிரியர் ஜோதியர், உந்தன் சாதனையை எண்ணி பெருமை கொள்ளும் உலகமே. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மொழிலவன்.
Good morning to all. My name is Esther Mallavan. I am studying second standard.
ஏய் சாப்பிடு, காக்கா வந்து தூக்கும் போயிடும்.
I am speak about Republic Day. On this day, 1950 became Republic.
ah போய் திணிச்சிட்டு வா.
What is Republic? In the words of Abraham Lincoln, for the people, by the people, of the people. Jai Hind. என் பெயர் இத்திகா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது ஒரு கவிதை கூறுந்துள்ளேன். அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்த்த நாடு, இயற்கை சிரித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு.
அழுவுது அழுவுது அழுவுது.
என் பெயர் எஸ்டியா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது பாரதியார் கவிதை கூறப் போகின்றேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, பிச்சகத்தில் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்டு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, இச்சை கொண்ட பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. நன்றி, வணக்கம். Good morning all of you. My name is Siddhi. I am studying second standard. Today is 26th January and we are celebrating 76th Republic Day. First, I wish you a very happy Republic Day. Republic Day is national Festival of our country. Republic Day teaches us to live in unity, peace. Thank you.
Clap பண்ணுங்க.
நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். கொடி பறக்குது, கொடி பறக்குது, கோட்டை மேலே கொடி பறக்குது, மூன்று வண்ண கொடி பறக்குது, என்ற பெற்ற கொடி பறக்குது, வட்டு வண்ண கொடி பறக்குது, பரது தாயின் கொடி பறக்குது, தியாக உன்னத்து கொடி பறக்குது, கொடிய நாடு கொற்றுவோம். நன்றி, வணக்கம். என் பெயர் எஸ்.டி.ஆ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது பாரதியார் கவிதை கூறப் போகின்றேன். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. பிச்சகத்தில் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்டு போதினும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. இச்சை கொண்டு பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதினும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. நன்றி, வணக்கம்.